சாய்ராம். எல்லாரும் இன்புற்றிருப்பது நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றியேன் பராபரமே. முந்தைய பதவியில் பகவான் சத்யசாய் பாபா அவர்களின் நான்கு மந்திர சொற்கள் love all, serve all, help ever, hurt never என்பதை பற்றி சொல்லியிருந்தேன். அதில் லவ் ஆல் என்பதை பற்றி சிந்தனை செய்து அந்த சிந்தனை துறையை கூறியிருந்தேன். ரெண்டாவதாக சர்வால் என்பதை பற்றி, எல்லோருக்கும் எப்போதும் தொண்டு செய். தொண்டு என்றால் நாம் பொதுவாக ரொம்ப பெரிய காரியங்களை செய்வதுதான் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். தொண்டு என்பது சிறிது பெரிது எதுவாக இருந்தாலும் தொண்டு தொண்டு தான். ரோட்டில் நடந்து செல்கிறோம், ஏதோ ஒரு கண்ணாடி துண்டோ வேறு ஏதோ ஒன்று இருந்தால் கூட அதை தூக்கி ஓரமாக போட்டுவிட்டு மற்றும் அதற்கு பிறகு வருபவர்களுக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் இருப்பது கூட ஒரு தொண்டு தான். இது சிறு தொண்டு பெரு தொண்டு என்று கிடையாது, அதுவும் ஒரு தொண்டு தான். பார்வையற்றவர்கள் இருக்கிறார்கள், ஒரு பக்கத்தில் இருந்து இன்னொரு பக்கம் கிராஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதும் ஒரு தொண்டு தான். இதேமாரி எல்லாம் பிறருக்காக நாம் எது செய்தாலும் அது தொண்டு தான். அதில் தன்னலமும் மறைந்து போய்விடுகிறது. இன்னொன்று ஈவு இரக்கம் அதுவும் பிறக்கிறது. அதுக்கப்புறம் அது அகங்காரம் கூட குறைகிறது என்று பெரியோர்கள் சொல்கிறார்கள். ஸோ அதேமாரி செயலை இயற்கையாகவே அது தூண்டி பல பேருக்கு வந்துவிடும். பல பேரும் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். எதற்கு சொல்கிறேன் என்றால், அதேமாதிரி தொண்டு செய்யும்போது ஒரு இனம் தெரியாத ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். திருப்தி, அமைதி, இதுதானே மனிதனுக்கு தேவை. எவ்வளவு செல்வம் இருந்தாலும், குழந்தை குட்டிகள் இருந்தாலும், மற்ற எல்லா சுகங்களும் இருந்தாலும் மனதில் ஒரு திருப்தி வேண்டும், சாந்தி வேண்டும் இல்லையா? அதற்காக அதுதான் அந்த குறிக்கோள். அதற்காக இதேமாரி சிறு தொண்டு செய்வோம். இது தானே தோண்டி பல பேர் செய்வார்கள். நமக்கும் அது தோன்ற வேண்டும். செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பற்றி இல்லை, இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் இதுவரை தோன்றவில்லை என்றாலும் அது தோன்றி அது செய்தால் அவர்களுக்கு அது மிகவும் நன்மையாக இருக்கும். அதனால் தொண்டு செய்வதில் நம்ம எல்லோருக்கும் ஒரு உள்ளிருந்து அது தோன்றி அதை செய்யறதுக்கு நம்மளுக்கு இறைவன் அந்த மனதை கொடுத்து நாம் எல்லோருக்கும் தொண்டு செய்து இறைவனை நெருங்குவதற்கு, இறைவனை அடைவதற்கு இதுவும் ஒரு சாதனம் என்பதை புரிந்து கொண்டு அதை செய்து இவ்வுலகத்திலும் நிம்மதியாகவும் சாந்தியாகவும் இருப்போம். ஈவு இரக்கம் தயவு தாட்சண்யம் கொண்டவனாக இருப்போம். இருந்து இங்கு நல்லபடியாக வாழ்ந்து இந்த காலம் முடியும் பொழுது இறைவனிடம் செல்லும் பொழுது நமக்கு முழு திருப்தியும் எல்லாம் கிடைக்கும். அவ்வாறு இறைவனடி சேர்வதற்கும் இது உதவும் என்பதற்காக இது ஒரு சாதனையாக கூட நாம் எல்லோரும் சேர்ந்து செய்வோம் என்று எல்லோரும் செய்வோம் என்று கேட்டுக்கொள்கிறேன். செய்தும் கொண்டு இருக்கிறோம், செய்வோம், நன்மையை பெறுவோம். ஓம் சாந்தி. எல்லோரும் இன்புற்றிருப்பது நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றியேன் பராபரமே. எல்லா உயிரும் இன்புற்று வாழும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.